நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழா காளாஞ்சி கையளிக்கும் நிகழ்வு இன்று. அடுத்த 3-4 ஆண்டுகளில் எந்த தேர்தலும் இடம்பெற மாட்டாது, தேர்தல்கள் ஆணையர். மாணவர்களிடம் கலந்தாலோசிக்காமல் கல்வி சீர்திருத்த முடிவுகளை எடுக்கும் அரசாங்கம். தற்போதைய ஜனாதிபதியும் இனப்படுகொலையாளியே அருட்தந்தை மா சக்திவேல். வரலாற்று சிறப்புமிக்க நல்லையம்பதி அலங்கர கந்தன் மகோத்சவம் எதிர்வரும் 29ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. இந்த மகோத்சவத்தினை முன்னிட்டு நல்லையம்பதி அலங்கார கந்தன் தேவஸ்தான வளாக சுற்றடல் பகுதியில் பந்தல் நாட்டலும் செங்குத்த பரம்பரை சார்ந்தவர்களுக்கான காளாஞ்சி வழங்கும் நிகழ்வும் இன்று நடைபெற்றது. கருவறையில் வீற்றிருக்கும் அலங்கார வேலனுக்கு விசேட அபிஷேக ஆராதனைகள் இடம்பெற்றது. காலை 8:30 சுபமணி நேரத்தில் தேவஸ்தான பிரதம குரு வைகுந்த குருக்கள் தலைமையிலான சிவாச்சாரியார்கள் நல்லையம்பதி அலங்காரக்கந்தன் தேவஸ்தான வளாக சுற்றடல் பகுதியில் பந்தல் நாட்டி வைத்தனர். தொடர்ந்து மாட்டு வண்டி மூலமாக சென்று செங்குத்தா பரம்பரை சார்ந்தவர்களுக்கான காளாஞ்சியும் மகோத்சவ நாளிதழினையும் வழங்கி வைத்தனர். இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். 25 நாட்கள் இடம்பெறும் மகோத்சவமானது எதிர்வரும் 29ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 22ஆம் திகதி ஆவணி மாதம் கொடியிறக்கத்துடன் நிறைவடையும் என்பது குறிப்பிடத்தக்கது. 4 ஆண்டுகளில் நாட்டில் எந்த தேர்தலும் இடம்பெற மாட்டாது என தேர்தல் ஆணையர் ஜெனரல் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். 2026 தொடக்கம் 2029 காலகட்டத்துக்கான தேர்தல் ஆணையத்தின் மூலோபாய திட்டத்தை தயாரிப்பது தொடர்பாக குருநகலில் உள்ள கட்சி குழுக்களுடன் நடாத்தப்பட்ட கலந்துரையாடலின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். இந்த கலந்துரையாடல் குருநகல் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், நாட்டில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களுக்கு வாக்களிப்பதை கட்டாயமாக்கவும் வாக்களிக்காதவர்களுக்கு அபராதம் விதிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக ஆணையர் ஜெனரல் சுட்டிக்காட்டினார். நாட்டில் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஏற்படும் பெரும் செலவை கருத்தில் கொண்டு தேர்தலில் அதிகபட்ச முடிவுகளை அடைவதே இந்த முடிவை எடுத்ததற்கான காரணம் என்று அவர் குறிப்பிட்டார். இதனிடையே எதிர்காலத்தில் தேர்தலுக்காக வைப்பு தொகையை அதிகரிக்க முடியும் என நம்புவதாகவும் தேர்தல் ஆணையர் மேலும் தெரிவித்துள்ளார். மாணவர்கள் மற்றும் விரிவுரையாளர்களிடம் கலந்தாலோசிக்காமல் கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான முடிவுகளை அரசாங்கம் எடுத்து வருவதாக பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான மாணவர் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் சசிந்து பெரேரோ குற்றம் சாட்டினார். பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான மாணவர் கூட்டமைப்பு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான மாணவர் கூட்டமைப்பு சில குழுக்களின் கைப்பாவைகளாக கருதப்பட்டதால் பல பல்கலைக்கழகங்களின் பல்வேறு மாணவர் மன்றங்களின் ஆதரவுடன் மீண்டும் பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான மாணவர் கூட்டமைப்பை உருவாக்க முடிவெடுக்க வேண்டியிருந்தது. கடந்த காலத்தில் பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான மாணவர் கூட்டமைப்பு சில குழுக்களின் நலன்களுக்காக செயல்படுகின்றது என்ற கருத்து பொதுமக்களிடம் இருந்தது. எனவே மற்ற மாணவர் மன்றங்களுடன் இணைந்து பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான மாணவர் கூட்டமைப்பை உருவாக்க வேண்டியிருந்தது. அது இப்போது மாணவர்களையும் அவர்களின் தேவைகளையும் உண்மையாக பிரதிநிதித்துவப்படுத்தும். பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பொதுமக்களின் நலனுக்காக மட்டுமே செயல்படும் ஒரு சுயாதீன பல்கலைக்கழக மாணவருக்கு இடையேயான மாணவர் கூட்டமைப்பை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். மாணவர்கள் மற்றும் விரிவுரையாளர்களிடம் கலந்தாலோசிக்காமல் கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான முடிவுகளை அரசாங்கம் எடுத்து வருகின்றது. முந்தைய நிர்வாகங்களைப் போலல்லாமல் தற்போதைய அரசாங்கம் கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான மாணவர்களின் பரிந்துரைகளை உள்ளடக்கும். அரசாங்கம் தனது திட்டங்களை பரிசீலிக்க தவறினால் மாணவர் இயக்கம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று தெரிவித்தார். தற்போதைய ஜனாதிபதியும் இனப்படுகொலையாளியே, அவரின் கட்சியும் இனப்படுகொலை கட்சியாக செயல்பட்டதே வரலாறு என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர் தமிழ் இனப்படுகொலைக்கான தருணம் பார்த்திருந்தது. அதனை வழிநடத்த அரசியல்வாதிகளை நேரடியாக களத்தில் இறக்கியதோடு பௌத்த துறவிகளையும் குண்டர்களையும் அடிமட்ட சிங்கள மக்களையும் ஏவி தமிழர்களின் அவல குரலும் அவர்களின் சாம்பலிலும் மகிழ்ந்த கருப்பு ஜூலை 83 தொடர்ந்து 42 ஆண்டுகளாக பல்வேறு வடிவங்களில் இனப்படுகொலை நிகழ்த்தி கொண்டிருக்கையிலும் இனப்படுகொலை நிகழவில்லை என கூறுவதோடு சமூக புதைகுழிகளை தோண்ட தேவையில்லை என கூறுவதும் இனப்படுகொலையில் நீட்சியின் கோரம் மட்டுமல்ல, நீதி, நியாயம், உண்மை, பௌத்த தர்மம் என்பவற்றை சமூக புதைகுழிகள் தள்ளியதன் வெளிப்பாடு எனவும் கூறலாம். ஜே.ஆர். ஜெயவர்தன தலைமையில் பெரும்பான்மையுடன் ஆட்சியமைத்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் அறிமுகப்படுத்திய திறந்த பொருளாதார கொள்கையால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர் வர்க்கம் அரசாங்கத்துக்கு எதிராக 1980 நடாத்திய வேலைநிறுத்த போராட்டத்தினை அராஜகமாக அடக்கி ஒடுக்கி அது மீண்டும் எழுச்சி கொள்ளாதிருக்க இன அழிப்பு நாடகத்தினை 1983 ஜூலையில் நிறைவேற்றியதோடு தமிழ் இளைஞர் கையில் ஆயுதத்தை திணித்தும் சிங்கள தொழிலாளர் வர்க்கத்தையும் கிராமிய சிங்கள இளைஞர்களையும் தமிழர்களுக்கு எதிராக திருப்பி நாட்டை அழிவிற்குள் தள்ளினர். வடக்கு கிழக்கு தமிழ் தேசத்துக்கு வெளியே தமிழர்களின் பொருளாதாரத்தை அழித்து தீயிட்டு கொளுத்தியவர்கள் பச்சிளம் பாலகர்கள், வாலிபர்கள், வயது முதிர்ந்தோர் என கண்ணில் கண்டோரை தாக்கியும் 30,000க்கும் அதிகமானோரை வெட்டியும் குத்தியும் தீக்குள் தள்ளியும் இனப்படுகொலை செய்து வெறியாட்டம் நடத்தினர். இதற்கு அரசு வளங்களும் படையினரும் பாவிக்கப்பட்டமை அனைவரும் அறிந்தது. இதனைத் தொடர்ந்து தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கு எங்கும் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக இதுவே நடந்தது. இனப்படுகொலையின் உச்சம் 2009 முள்ளிவாய்க்காலில் நிகழ்ந்த போதும் அதில் திருப்தி கொள்ளாத சிங்கள பேரினவாதம் தொடர்ந்தும் பல்வேறு வடிவங்களில் இன அழிப்பு, இனப்படுகொலை என்பவற்றை தொடர்ந்து கொண்டே இருப்பதை நாம் அவதானிக்கின்றோம். ஒரு தடவை புத்த பெருமான் தாமிடம் வந்த ஒரு தாயிடம் மரணம் நிகழாத வீட்டிலிருந்து ஒரு பிடி எள் கொண்டு வாருங்கள் என்றார். அதுபோன்று சர்வதேச சமூகமும் ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் கேட்கின்றோம். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கூறுங்கள், தமிழர் தாயகத்தில் இனப்படுகொலை நிகழாத கிராமத்தில் இருந்தும் அதனால் பாதிக்கப்படாத குடும்பங்களில் இருந்தும் கண்ணீர் சிந்தாத மக்களிடம் இருந்தும் ஒரு பிடி நெல் கொண்டு வருமாறு கூறுங்கள். அவர்களால் அதனை செய்ய முடியாது. காரணம், தற்போதைய ஜனாதிபதியும் இனப்படுகொலையாளியே. அவரின் கட்சியும் இனப்படுகொலை கட்சியாக செயல்பட்டதே வரலாறு. தமிழர்களை பொறுத்தவரை நாட்டில் 1983ஆம் ஆண்டு ஜூலை மட்டுமல்ல கருப்பு. இந்த நாட்டின் சுதந்திரம், அரசியல் யாப்பு, பயங்கரவாத தடை சட்டம், அரசியல் யாப்பின் 13ஆம் திருத்தம் என்பவற்றோடு ஆட்சியில் அமரும் அத்தனை அரசாங்கங்களும் பேரினவாத கடும் கருப்பு. இவர்களிடமிருந்து தமிழர்களுக்கு எந்த நீதியும் கேட்டப் போவதில்லை. ஆதலால் 1983 கருப்பு ஜூலையின் 42ஆம் நினைவாண்டில் சர்வதேச வல்லரசோ, ஐநா மன்றமோ, ஐநா மனித உரிமை பேரவையோ உங்கள் அரசியலுக்காக குற்றவாளிகள் கூண்டில் இருக்கும் இலங்கை அரசாங்கம் தமிழர்களுக்கான நீதியை கையளிக்காது. சுதந்திர தேசமாய் கடந்த 75 ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கை அரசு இன படுகொலை புரிந்துள்ளது என்பதை ஏற்றுக்கொண்டு இலங்கை அரசை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் நிறுத்துவதோடு தமிழர்களுக்கான அரசியல் நீதிக்கு வழிவிடுமாறு கோரிக்கை விடுக்கின்றோம் என தெரிவித்திருந்தார். பொருளாதார நெருக்கடியை தீர்க்க தாயகம் ஒன்றிணைந்து எழுச்சி பெற வேண்டுமென்று அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான சி.ஆ. ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். அவர் வாராந்தம் வெளியீடு செய்யும் அரசியல் ஆய்வு கட்டுரையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அந்த கட்டுரையில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை இலங்கை குறைக்குமாக இருந்தால் அமெரிக்க சமரசத்துக்கு வரலாம். வியட்நாம் அமெரிக்க ஏற்றுமதிகளுக்கு பூஜ்ஜிய வரியை விதித்து சமரசத்துக்கு வந்து தனது ஏற்றுமதி பொருட்களுக்கான வரியை 20% குறைத்தது. அவ்வாறு பூஜ்ஜிய வரியை விதிப்பது இலங்கைக்கு இலகுவான ஒன்றல்ல. பொருளாதார நெருக்கடியினால் இலங்கைக்கு அதிகளவு டொலர் தேவைப்படுகின்றது. பொருளாதார சமரச முயற்சிகளுக்கு ஊடாக நகர்வது இலங்கைக்கு கடினமாக இருக்கும். அமெரிக்க ஜனாதிபதி இலகுவில் இறங்கி வர மாட்டார்.
அரசியல் பக்கமாக நகர்ந்தால் சில வேளை வெற்றிகள் கிடைக்கலாம். பூகோள அரசியல் பிரச்சினையும் பொருளாதார நெருக்கடியும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து தொடர்ந்தும் செயல்பட போகின்றது. இது தொடர்கதையாக இருக்கும் நிலையில் தமிழ் தரப்பு தங்கள் நலன்களில் இருந்து இந்த விவகாரத்தை கையாள தவறக்கூடாது. இதனை வரலாறு தமிழ் மக்களுக்கு தந்த சந்தர்ப்பம் என்றே கருத வேண்டும். அமெரிக்காவின் 20% வரி விதிப்பு ஆகஸ்ட் 1ஆம் தேதி தொடக்கம் நடைமுறைக்கு வருகின்றது. இடையில் சில வேளை மாற்றங்கள் ஏற்படலாம். இன்னொரு பக்கத்தில் ஐரோப்பிய யூனியன் GSP வரிச்சலுகையை வழங்குவது தொடர்பான உரையாடலில் ஈடுபட்டுக் கொண்டுள்ளது. பிரிட்டன் இலங்கையின் ஏற்றுமதி பொருட்களுக்கு பூஜ்ஜிய வரியை விதிக்கப் போவதாக செய்திகள் வருகின்றன. இந்த விவகாரங்களில் தமிழ் மக்களின் அபிலாசைகளையும் இணைத்துக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். பொருளாதார பிரச்சனையின் அடிவேரே இன பிரச்சினை தான். இன பிரச்சனையை தீர்க்காமல் பொருளாதார நெருக்கடிக்கு முழுமையான தீர்வை காண முடியாது என்பதை இந்த நாடுகளுக்கு புரிய வைக்க வேண்டும். இதனால் பொருளாதார உதவிகளை வழங்குவதற்கு நிபந்தனைகளாக தமிழ் மக்களின் அபிலாசைகளை தீர்க்க வேண்டும் என்பதை முன்வைக்க வேண்டும் என அழுத்தம் கொடுக்க வேண்டும். இதற்கு தாயகத்திலிருந்து ஒருங்கிணைந்த குரல் எழுச்சியடைய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.